ஹாய், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா இந்த தட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இதில் என்னடா ஸ்பெஷல்னு கேட்குறீங்களா? ஒரு ஸ்பெஷலும் கிடையாது. சில்வர் பிளேட் வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. சொல்லுவோம்ல, குருவி சேர்க்குற மாதிரி சேர்த்து வாங்குவோம் அப்படின்னு, அது மாதிரி. இப்போ இதில் இருக்கிற பிளாஸ்டிக் கவரை முதல்ல எடுத்துடலாம். ஏன்னா இது வந்து இருக்கவும் அது கிளியராக தெரிய மாட்டேங்குது. பாருங்க, ஓப்பன் பண்ணணுன்னே அப்படி பளபளப்பு அப்படி லைட்டு வெளிச்சத்துக்கு தெரியுது. நம்ம சாப்பிட்ற அளவுக்கு உள்ள ஒரு ஆளை இது பண்ணுவோம்ல, சாப்பிடுவோம்ல, அந்த அளவுக்கு சின்ன பிள்ளைங்க பிளேட் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் பெரியவங்களே சாப்பிட்லாம், அந்த மாதிரி உள்ளது. எல்லாம் சுற்றி ரவுண்டு ஷேப் மட்டும்தான், வேறு எதுவுமே இருக்காது. அந்த இதெல்லாம் இருக்காது, வெட்டெல்லாம் இருக்காது. அந்த வாய் மடிப்பாக அழகாக மடிச்சிருக்கும். அதனால நம்ம கழுவையிலையும் கீறுறதுக்கெல்லாம் வேலையே கிடையாது. இதில் கீழே எல்லாம் 3 கால் உள்ளது இருக்கும். அந்த மாதிரி எடுத்தோம்னா நம்ம வந்து மஞ்சள் குங்குமம் பன்னீர் சம்பளம் வச்சு வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இது பூஜை ரூமுக்கு யூஸ் பண்ணுறதுனா யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா பத்திரமா எடுத்து சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணிவிட்டு வச்சுக்கலாம். சாப்பிட்றதுக்குலாம் நார்மல் சாப்பிட்றதுக்கு இது வேணாம். அதனால் வந்து பூஜைக்கு என்றைக்காவது யூஸ் பண்ணது, விசேஷ நாளில் யூஸ் பண்ணுறதுக்கு மட்டும் வச்சுக்கலான்ட்டு எடுத்து வச்சாச்சு. இது பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது வந்து 300 கிராம என்னமோ உள்ளது. இது ரொம்ப வருஷமாக நினச்சிருந்தேன் நான். ஒரு எங்கள் சாலி பாப்பாலாம் பிறக்கிறதுக்கு முன்னாடியில் வந்து இந்த பிளேட்டோடது விலை பார்த்துட்டு வந்துருந்தோம். அப்போல்லாம் 14,000 என்னமோ இருந்துச்சு. கையில் கொண்டு போன காசு பத்தலையேன்ட்டு பேசாமல் வந்துட்டேன். அதுக்கப்புறம் அதையும் செலவு பண்ணிட்டு விட்டாச்சு. சரி, அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சுட்டு சரி இந்த தடவை வாங்கலாமே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தது. இது வாங்கி இன்றைக்கி நேற்று வாங்கலை, வாங்கி ரொம்ப நாள் ஆகிட்டு, மாதங்கள் ஆயிடுச்சு, பல மாதம் ஆயிடுச்சு. சரி இந்த தடவை ஆடி மாதத்துல சாமி கும்பிடையில எடுத்து வச்சு முதல்ல சாமி கும்பிடலாமேன்ட்டு எடுத்து ஓப்பன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதோட வீடியோவும் எடுத்துடலாமே அப்படின்ட்டு. எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லா இருக்கான்னு. இதில் அழகாக ரவுண்டாக அப்படி ஒரு இலை கட் பண்ணி வச்சு பரிமாறுறதுக்கு நல்லாயிருக்கும். அப்படியே சாமிக்கு படையல் வைக்கிறதுக்கு. ஏன்னா இலை கிடைச்சா சரி, கிடைக்கலைன்னா இதே கழுவிட்டு அழகாக சுத்தமாக கழுவிட்டு அவங்களுக்கு மட்டும் வச்சு வைக்கலாம் அப்படின்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். கிண்ணம் கிண்ணமாக வச்சு வச்சோம்னா இன்னும் அழகாக இருக்கும். 4-5 பிரசாத வகையோடு வைக்கையில். ஏன்னா வந்து நம்ம ஒரே பிரசாதம் வந்து இது பண்ண மாட்டோம். இப்போ ஆடிக்கெல்லாம் சாமி கும்பிடைகளெல்லாம் நான் 5 வகை 7 வகை அந்த மாதிரி செய்யலை, அப்படி தனித்தனியாக அதில் வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு பிளான் பண்ணணும், அப்படி அழகாக குட்டி குட்டி கிண்ணமாக வாங்கணும் இதுக்கெல்லாம். எப்படி இருக்குது? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.